ஒரு லிட்டர் டீசலுக்கு இருபதுல இருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் கிடைக்கக்கூடிய ஒரு டாடா Zest ஒரு டாப் மாடலை கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த டாடா Zest பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா டவுன் பேமெண்ட்ல நீங்க எடுத்துக்கலாம். இந்த ஜஸ்ட் வீடியோல எப்படி பார்க்குறீங்களோ வண்டி நேர்லயும் அதே குவாலிட்டியில இருக்கும். இந்த வெஹிக்கிள்ல பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துடும், வாய்ஸ் அசிஸ்டோட வந்துடும், எம்பி த்ரீ மியூசிக் பிளேயர் இன்க்ளூட் வந்துடும். வண்டியில மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். சீட் கவர் எல்லாமே ப்ரீமியமா சூப்பரான ஒரு கண்டிஷன்ல இருக்கும். வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பக்காவான ஒரு கண்டிஷன்ல இருக்கும். நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டிக்கு பேங்க் லோன் வேணாலும் பேங்க் லோன் பண்ணிக்கலாம், பிரைவேட் லோன் வேணாலும் லோக்கல் ஃபைனான்ஸ் இருந்தாலும் லோக்கல் ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டீசல் வேரியண்ட்டுங்க. ஒரு லிட்டர் டீசலுக்கு இருபத்தி மூணு மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் தான். நீங்க நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் என்ன பண்ணி கொடுக்கலாம். நம்மளோட லொகேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் அவினாசி ரோடு எஸ்எஃப் தேட்டர் ஃப்ரண்ட்டுக்கு பேக் சைடில் இருக்குங்க. ஸ்ரீ ஓம் கார்ஸ் சொன்னீங்களா எல்லாத்துக்குமே தெரியும். மறக்காம நம்ம ஓம் கார்ஸை ஃபாலோ பண்ணிங்க. இது மாதிரியான குவாலிட்டியான கார் வந்துகிட்டே இருக்கும்.